அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் வந்து ஒவ்வொரு சோழ மன்னனை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சோழ மன்னன் யாரு அப்படின்னா தூங்குஎயில் எறிந்த தொடிதோட் செம்பியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் தான். அது என்ன தூங்குஎயில் எறிந்த அப்படின்னா வானத்துல இருக்கக்கூடிய பகை அரசர்களுடைய மதிலை அழித்தவன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்களுக்கு தூங்குஎயில் எறிந்த அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்களாம். இந்த அரசனை பத்தி சங்க இலக்கியங்கள்ல ஏதாவது குறிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. மாரோக்கத்து நப்பசலையார் அப்படின்னு ஒரு பெண் பார்ப்புலவர் இருந்தாங்க. அவங்க வந்து கிள்ளி வளவன் அப்படிங்கிற சோழ மன்னனை பாராட்டும் போது நீ தூங்கு எயில் எறிந்த தொடிதோட் செம்பியனுடைய வழி வந்த மன்னன் தானே அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பா வந்து சொல்றாங்க. அந்த பாடல் வரிகளை பாருங்க. சார்தல் ஒன்னார் உட்கும் துன்னரும் கடும் திரள் தூங்கு எயில் எறிந்த நின் ஊங்கனோர் நினைப்பின் அடுதல் நின் புகழும் அன்றோ அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இது தவிர இந்த மன்னனை பற்றிய குறிப்புகள் வந்து சிறுபாணாற்றுப்படை, சிலப்பதிகாரம், பழமொழி நானூறு, கலிங்கத்து பரணி, மூவர் உலாவில வந்து காணப்படுது. நம்ம ஒரு குறிப்பா ஒரு ரெண்டு இலக்கியங்கள்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கலாம். சிறுபாணாற்றுப்படையில சொல்றாங்க, தூங்கு எயில் எறிந்த தொடி விலங்கு தடக்கை நாட நல்லிகை நற்றேர் செம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபாணாற்றுப்படை இந்த மன்னனை வந்து சிறப்பித்து சொல்லுது. அதே போல தூங்கு எயில் மூன்றறிந்த சோழன்கான் அம்மானை அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்திலையும் வந்து சொல்றாங்க. இது இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்திர விழாவை பூம்புகார் நகரத்துல வந்து முதன் முதலா நடத்தினவன் இந்த தொடிதோட் செம்பியன் தான். தூங்கு எயில் இருந்த தொடிதோட் செம்பியன் தான். யாருடைய ஆணையினால இதை வந்து நடத்தினாங்க அப்படின்னா இந்திரனுடைய ஆணையினால இந்த விழாவை வந்து காவிரி பூம்பட்டினத்துல இருபத்தி எட்டு நாட்கள் வந்து இந்த தொடிதோட் செம்பியன் முதன் முதல்ல நடத்தினாங்களாம். அப்படி இந்த மன்னன் வந்து இருபத்தி எட்டு நாட்கள் இந்திர விழாவை நடத்தும் போது அந்த இந்திரன் வந்து இந்த நகர்ல தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னன் வேண்டிக் கொண்டதாகவும் மணிமேகலையில வந்து குறிப்பு இருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு இந்த தூங்கு எயில் இருந்த தொடிதோட் செம்பியனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய காணொலியில இன்னும் நிறைய சோழர்களை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி.